கர்த்தாவே, சத்துருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மத்தேயு 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். பின்பு இயேசு பிலிப்பு செசரியாவின் திசைகளில் வந்தபோது தம்முடைய சீஷரை நோக்கி, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஜனங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்பதே. ஆண்டவர் இயேசு பல இடங்களுக்கு கடந்து சென்று தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி பிரசங்கித்துக் கொண்டே வந்தார். இந்த இடத்திற்கு வரும்போது இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து, ஜனங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள், என்னை எப்படியாக அறிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டார். இந்த பிலிப்பு செசரியா என்கிற இந்த இடம் பலவிதமான அந்நிய தெய்வங்களை ஆராதிக்கும் இடமாகும். அதிலும் அங்கே இருக்கிற நரகத்தின் வாசல் என்னும் இடத்தில் தங்களுக்கே உரிய ஒரு தெய்வத்தை வைத்து அவர்கள் ஆராதித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த இடத்தில் இருந்துதான் இயேசு ஜனங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்கிறார். சீஷர்கள் இயேசுவினிடத்தில், நீர் எலியா, எரேமியா அல்லது தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்று சொன்னார்கள். ஆனால் இயேசு மேசியா, இரட்சகர் என்று ஒருவரும் அறிக்கையிடவில்லை. அப்போது இயேசுவின் சீஷர்களில் ஒருவரான சீமோன் பேதுரு இயேசுவுக்கு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். அதற்கு இயேசு, இதை உனக்கு மாம்சமும் இரத்தமும் வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாயிருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்றார். பிரியமானவர்களே, நாமும் கூட மாம்சத்தில் வெளிப்பட்ட இயேசு அவரே மேசியா, இரட்சகர், ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை செய்வோமாக. எந்த பாதாளத்தின் வாசல்களும் நம்மை மேற்கொள்ள முடியாது. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவே இரட்சகர், தேவகுமாரன் என்று விசுவாசிக்கிறோம், அறிக்கையிடுகிறோம். எங்கள் மீது உம்முடைய கிருபை இன்னும் அதிகமாக பெருகட்டும். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.